ஹலோ ஹலோ அம்மா.
அம்மா இல்லை, நான் தான். என்ன விஷயம் சொல்லு.
இது அம்மாவோட ஃபோனு தானே, நீ எதுக்கு எடுத்த?
ஓ, அம்மாவோட ஃபோனை நான் எடுக்கக்கூடாதுன்னு சட்டம் ஒன்றும் இல்லைல்ல.
ம் சரி, நீ அம்மாட்ட ஃபோன் கொடு.
எதுக்கு?
அதெல்லாம் இருக்குது.
என்ன விஷயம் சொல்லு.
அதை நான் அம்மாட்ட சொல்லிக்கிறேன்.
ஏன் என்கிட்ட சொல்ல மாட்டியா?
இதெல்லாம் சொல்லி புரிய வச்சாதான் அம்மாட்ட ஃபோனை கொடுப்பியா?
சம்டைம் கொடுப்பேன், சம்டைம் கொடுக்க மாட்டேன். அது ஏன் இஷ்டம். ஓகே?
ஏய், இது அம்மாட்ட சொல்கிற விஷயம், அம்மாட்ட கொண்டு ஃபோனை கொடு.
அம்மா கிட்ட சொல்கிற விஷயம் முதல்ல என்கிட்ட தான் சொல்லணும். அது அம்மாட்ட சொல்கிற விஷயம் மாதிரி இருந்தால் அதை நான் அம்மாட்ட சொல்லுவேன். அதுக்கு அம்மா பதில் சொன்னால் அதை நான் வந்து சொல்லுவேன். அதான் என்னோட வேலை. இப்போ சொல்லுங்க, அண்ணனுக்கு என்ன சொல்லணும்? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லு. முட்டைக்கண்ணா, உனக்கு கோவம் வந்துருச்சா? என்ன அடிக்கணும் போல இருக்கா? அடிடா அடிடா, அடிச்சு பாருடா.
ஏய், இது அம்மாட்ட நேரில் சொல்ல வேண்டிய விஷயம், அம்மாட்ட கொடு.
அண்ணன் சொல்றத ஒண்ணு விடாம அம்மாட்ட போய் அப்படியே சொல்லுவேன். சொல்லு சொல்லு.
சரி, நான் சொல்கிற மாதிரி அம்மாட்ட போய் சொல்லு. அம்மா, அம்மா அரிசி சட்டியிலேருந்து ஒரு 1000 ரூபா அட்டையை போட்டேன், அப்படியே போய் சொல்லு.
ஐயையே, இவ்வளவுதானா? இப்ப பாரு, இப்ப பாரு. அம்மா, அப்புறம் அம்மாவோட அரிசி சட்டிலேருந்து நான் 1000 ரூபாய் ஆட்டை போட்டேன். அப்படி அண்ணே தான் சொல்ல சொல்லுச்சு.
அம்மா, அப்பா ஒரு தடவை கூப்பிட்டீங்களே, அதை என்னன்னு கேட்குறதுக்கு தான் ஃபோன் போட்டேன்.
நீ பக்கத்தில் வந்துட்டியா?
ஆ, இந்தா வந்துக்கிட்டு இருக்கேன்.
வரும்போது வெஞ்சனம் வைக்கிறதுக்கு எதாவது வாங்கிட்டு வா.
வெஞ்சனம் வைக்கிறதுக்கா? வெஞ்சனம் வைக்கிறதுக்கு பாசி பருப்பு வாங்கிட்டு வந்தால் போதுமா?
ஏய், கேரட்டோ பீட்ரூட்டோ ஏதாவது வாங்கிட்டு வா.
ஆ சரி, நீங்கள் சொல்கிற மாதிரியே வாங்கிட்டு வரேன். ஆ, அப்புறம் என் தங்கச்சிக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லாவே கிடைச்சிருச்சு.
ஏதாவது குறை இருந்தால் சொல்கிறதுக்கு தயங்க வேணாம்னா.
எந்த குறையும் இல்லை, நல்லாவே கிடைச்சிருச்சு.
ஆ, அப்புறம் சரி, நான் ஃபோன் கட் பண்ணவா?
சரி வாங்க, கட் பண்ணுறேன்.